வணக்கம் அங்கிள். 2026க்கான தனது தேர்தல் பணிகளை திமுக இப்போதே தொடங்கிவிட்டதே. திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதோ?
வணக்கம் வெண்ணிலா. எந்த அரசியல் கட்சியும் தனது ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளவே விரும்பும் வெண்ணிலா. அதற்கு திமுக மட்டும் விதிவிலக்கா என்ன?
அங்கிள், 2026க்கான தேர்தல் யாருக்கான களமாக இருக்கும்? தமிழகத்தின் இருதுருவ அரசியலின்படி இந்த முறை அதிமுக ஆட்சியை கைப்பற்றுமா?
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்து தனக்கு வாய்ப்பு கிட்டும் என்று இந்த இருதுருவ அரசியலைத்தான் மலைபோல் நம்பியிருக்கிறார்.
அவர் நம்பிக்கை சரிதானே அங்கிள்?
வெண்ணிலா, இன்றைய சூழலில் அதற்கு வாய்ப்பில்லை. சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் மற்றும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அனைத்து தலைவர்களையும் நிர்வாகிகளையும் கட்சியில் சேர்க்க வேண்டும்.
அங்கிள், அவர்களுக்கென்று என்ன ஆதரவு இருக்கின்றது? அப்படியே சேர்ந்தாலும் குழப்பங்கள் தானே மிஞ்சும்.
தாங்கள் சொல்வது உண்மைதான். கட்சிதான் முக்கியம் என்று எடப்பாடி, சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் என அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வர வேண்டும். ஏனெனில் அரசியலில் வலிமையை விட வலிமை தோற்றம் மிக மிக முக்கியம். இந்த தோற்றம் இல்லையெனில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவையும் பொதுமக்களின் நம்பிக்கையும் பெறுவது கடினம்.
அங்கிள், எடப்பாடி அவர்களிடம் கட்சி, இரட்டை இலை சின்னம் இருக்கிறது. அப்படி இருக்கையில் திமுக மீது அதிருப்தியில் உள்ளவர்கள் இயற்கையாக அதிமுகவுக்கு தானே வாக்களிப்பார்கள். இதுதானே கடந்த காலங்களில் நடந்துள்ளது.
வெண்ணிலா, தமிழகத்தில் திமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு என்று திமுகவை மையப்படுத்தியே அரசியல் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக சுழல்கிறது. அதிமுகவுக்கு தொடர்ந்து வாக்களிப்பது எம்ஜிஆர், அம்மா விசுவாசிகளான அதிமுக தொண்டர்கள் மட்டுமல்ல, திமுக வேண்டாம் என்று நினைக்கும் சில உயர்ஜாதி இந்துக்களும் தான். திமுகவை வீழ்த்தக்கூடிய சக்தியாக அதிமுக இருக்கும் வரைதான் இவர்களின் ஓட்டுக்கள் அதிமுகவுக்கு விழும். அதிமுகவுக்கு அந்த வல்லமை இல்லை என்று ஆகிவிட்டால் யாருக்கு அந்த வலிமை இருக்கிறதோ அந்த கட்சிக்குத்தான் இவர்களின் ஓட்டுக்கள் செல்லும். இதனால்தான் தமிழகத்தில் கடந்த தேர்தல்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பல இடங்களில் பிஜேபி முன்னிலை வகிக்கிறது.
பலமான கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் அதிமுக வெல்லலாம் தானே?
அதற்கு முதலில் எடப்பாடி அவர்கள் கட்சியை பலப்படுத்த வேண்டும். அப்படி பலப்படுத்தினால் கூட்டணி கட்சிகள் தானாக வருவர். இல்லையெனில் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும்.
அல்லது தனித்து களம் காண வேண்டி வரும். இந்த இரண்டுமே அதிமுகவிற்கு பின்னடைவைத்தான் தரும். அதோடு சிறுபான்மையினரின் நம்பிக்கை பெற பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்தால் மட்டும் போதாது. பிஜேபியை கொள்கை ரீதியாக அதிமுக எதிர்க்க வேண்டும். எதிர்ப்பில் ஒரு மென்மையான போக்கே இன்னும் தொடர்கிறது. இது நீடித்தால் அதிமுக தனது வாக்கு வங்கியை திமுகவிடமும் சீமானிடமும் தொடர்ந்து இழக்க நேரிடும்.
அங்கிள், 2026 தேர்தலில் எப்படிப்பட்ட கூட்டணிகள் அமையும்?
இன்றைய சூழலை நீடித்தால் திமுக தலைமையில் இப்போதுள்ள கட்சிகள் அனைத்தும் ஒரு அணியாகவும், பிஜேபி தலைமையில் பாமக, தேமுதிக மற்றும் சில ஜாதி கட்சிகள் ஒரு அணியாகவும், அதிமுக தலைமையில் திமுகவில் சீட்டு கிடைக்கப்பெறாத கட்சிகள் ஒரு அணியாகவும், சீமான் ஒரு அணியாகவும், நடிகர் விஜய் அதாவது அரசியலுக்கு வந்தால் ஒரு அணியாகவும் என்று மொத்தம் 5 அணிகள் இருக்கும்.
அங்கிள், காங்கிரஸோ விசிகாவோ பாமகவோ அதிமுக பக்கம் வராதா?
வெண்ணிலா, திமுக தரும் அனைத்தும் எம்எல்ஏ சீட்டுகள். எனவே வெற்றி கூட்டணியிலிருந்து யாரும் வெளியே வர வாய்ப்பில்லை. அதிமுகவின் பலவீனத்தை பயன்படுத்தி இம்முறை பாமக ஆட்சியில் அமர விரும்பும். எனவே அவர்கள் கூட்டணி ஆட்சிக்கு சம்மதம் என்பவர்களோடுதான் கைகோர்ப்பார்கள். எனவே அவர்கள் பிஜேபியோடு சேரவே வாய்ப்பு அதிகம். சீமான் அவர்கள் யாரோடு கூட்டு சேர்ந்தாலும் தனது வாக்கு சதவீதத்தை இழப்பார். அதோடு சீமான் அவர்களின் அரசியல் நோக்கமே வேறு. எனவே அவரும் அதிமுக பக்கம் வரமாட்டார்.
அங்கிள், சீமானும் விஜயும் ஒன்று சேர மாட்டார்களா?
சீமானை வைத்து தமிழ் பற்றாளர்களின் ஓட்டுகளை அறுவடை செய்யவும், விஜயை வைத்து காங்கிரஸை திமுக கூட்டணியிலிருந்து இழுக்கலாம் என்ற நம்பிக்கையில்தான் பிஜேபி களமாடுகிறது. எனவே சீமானும் விஜயும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லை.
ஒருவேளை எடப்பாடி பிஜேபியோடு சேர்ந்தால்?
சேர வாய்ப்பில்லை. தனது 4.5 ஆண்டுகால ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளவே பிஜேபியோடு முன்பு கூட்டணியில் இருந்தார். ஒருவேளை மீண்டும் சேர்ந்தால் அஸ்ஸாம் கண பரிஷத், ஆந்திராவில் ஜெகன் கட்சி, ஒரிசாவில் பிஜு கட்சி, மராட்டியத்தில் சிவசேனா போன்ற கட்சிகளுக்கு ஏற்பட்ட நிலைமைதான் அதிமுகவுக்கு வரும் என்று அவருக்கு நன்கு தெரியும்.
அப்படியென்றால் திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்குமா?
இன்னும் 2 ஆண்டுகளில் தமிழகத்தின் அரசியல் சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்றாலும் திமுகவின் மீதான எதிர்ப்பு மனநிலை பெரிதாக இல்லாத நிலையில், எடப்பாடி அவர்களின் இன்றைய போக்கு மாறாத நிலையில் திமுகவே மீண்டும் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு அதிகம். பிஜேபி எதிர்க்கட்சியாக அமரும். புரட்சி தலைவர் உருவாக்கிய அதிமுக என்ற சாம்ராஜ்யம் சீட்டுக்கட்டு போல் சரியும்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.